பிஜேபி மட்டுமல்ல, காங்கிரஸ் ஆட்சியிலே அப்படிதான் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஒரு டன் கரும்பு தொண்ணூறுரூவா விற்கும் போது எங்கள் சொந்தக்காரங்க வாத்தியார் அம்மாக்கெல்லாம் தொண்ணூறுரூவா சம்பளம். இன்னைக்கு அவங்க ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாங்கிட்டு ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. என் கரும்பு மூவாயிரத்தி நூற்றம்பது தானே. நாலு நெல் நாற்பது ரூபா விற்கும் போது பன்னெண்டு மரக்கா ஸ்டேட் பேங்க் மேனேஜருக்கு நூற்றம்பது ரூபா சம்பளம். இன்னைக்கு அவருக்கு ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம். நெல் ஏன் ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு விற்கிது? அதனால யாரும் விவசாயி நல்லா இருக்கணும் எந்த அரு அரசியல் கட்சி நினைக்க மாட்டேங்கிறாங்க.
சரி.
அதுக்கு நாங்களெல்லாம் சேர்ந்து போராடி அரசியல் கட்சியை கேட்கவில்லை என்பதுதான் அவர்களுடைய எண்ணம்.
அப்ப நெல்லு, கரும்பு இந்த விஷயத்துல எல்லாம் மத்திய அரசு கிட்ட தான் இருக்கு பவரு.
கோதுமை, ஆமா, எல்லாமே அவங்க கண்ட்ரோல் தான்.
அப்ப நீங்க மாநில அரசு இதுல வந்து உயர்த்தி கொடுக்கணும் பண்ணணும்னு இப்ப அண்ணாமலை அவர்கள் சொல்றதும் இபிஎஸ் அவர்கள் சொல்றதும் வந்து இங்க வந்து செல்லுபடி ஆகாது. சரியா?
சும்மா ஏமா அரசியல்வாதி ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிக்கிறதுக்காக பேசுறாங்க. அது மாதிரி
சரி சரி.
இப்போ நில விவசாய விளைபொருட்கள்லாம் விலை நிர்ணயம் பண்ற கமிட்டி எதுக்குமா டெல்லியில இருக்கு?
ம்.
ஏமா வந்து இந்த கரும்புக்கு விலை ஏற்றினப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்லயும் ஹைகோர்ட்லயும் க ஆலை முதலாளி கேஸ் போட்டு அது செல்லாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல.
ஆ.
ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் செல்லாதுக்கு உனக்கு கரும்புக்கு விலை ஏற்றுறதுக்கு ரைட் இல்லைன்னு சொல்லிருச்சுல்ல. ஒரு ஒரு கொஞ்சோண்டு கொடுத்தா பேச மாட்டாங்க, முந்நூறுரூவா முந்நூற்றம்பது இல்லை. இதே நாலாயிரம் மூவாயிரம் ஏற்றுனாங்கன்னா உடனே கோர்ட்டுக்கு போயிடுவாங்க அவங்க.
சரி சரி.
கோர்ட்டு என்ன சொல்லும்? காஸ்ட் அண்ட் பிரைஸ் கமிஷன் டெல்லியில் இருக்கு, மத்திய சர்க்கார் முடிவு பண்ணு, நீயா தலைவர் இருந்தாலும் சொல்லுவாங்க.
ம். சரி
அப்போ வந்து பிரச்சனை வந்துடுமா மறுபடியும்.
சரி சரி.